முன்னாடி இருக்குதடா.
Hold hold. Ladies and gentleman.
பொட்டிக்காரப்பா, பொட்டிக்காரப்பா.
பொட்டிக்காரப்பா,
ஏன்டா நீ கூட மாட்டா குடிக்கிற?
பொட்டிக்காரப்பா.
ஏய், என்னடா விஷயம் அங்க?
ஏம்பா சரக்கு இது சைடிஷ் தான் கூட
ஏன்னா நான் கடையா வச்சுங்கிறேன் நானுங்க.
பொட்டிக்கார தானே வச்சுக்கிறா.
ஆமா, என்ன பொட்டி கடை மாதிரி தெரியுது உனக்கு?
ஒரு மிச்சர் கூட 100 கிராம்.
மிச்சரா இன்னும் போடலடா, அப்பதான் மாவு. ஐயோ டேய், உடச்சிட போடுற எல்லாத்தையும்.
I am steady.
செடி தான், செடி தான், செடியில தான், செடியில தான் இருப்பா தெரியும் எனக்கு.
Ladies, ladies, ladies and gentlemen. என்னடா அது குடிகாரன் இங்கிலீஷ் பேசுறான்னு நினைப்பீங்க. ஐ ஆம் ய பட்டதாரி, சுமாரா பட்டா.
பட்டதாரியா? என்னடா கிருபா, என்ன பட்டதாரியா இருந்தா குடிக்கிறான்?
ஐ ஆம் ய பட்டதாரி.
எதனாலப்பா குடிக்கிறா?
ஓ, I am a gentleman. என் தெய்வம் இது என்னை காப்பாத்தும். ஏண்டா பையா இப்படி குச்சி குச்சி வீணா போறீங்க சொல்றீங்க? வீணா போறது இது இது என்னை பாதுகாப்பு வலை மட்டும் என்னை சுத்தி காப்பாத்தும். ஏன்
என்னடா குடிச்சா அழிஞ்சு போகும்னு சொல்லிட்டு சொல்றாங்க எல்லாம்.
ஐயோ குடிச்சாதான் நான் நல்லா சொல்றேன், நோட் பண்ணிக்கோ.
ம்.
நம்ம குடிங்கன்னு வச்சுக்கோ, நேரா போறோம், கவர்மெண்ட் பழகுது
ஆ ஆமா, முதல்ல ஒண்ணு
ஒண்ணு. ரெண்டாவது பொட்டிக்காரரு, பொட்டி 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 கடைக்காரரு.
பொட்டி கடைக்காரு. ஆ
அவன் போனா சும்மாலாம் சாப்பிட முடியாது.
ஆமா,
அதுக்கு 1 லிட்டர் 2 லிட்டர் தண்ணி வாங்கணும்.
அவங்க பழிக்கிறாங்க.
தண்ணி கடைக்காரன் போய்க்கிறான், அதை அப்படியே ஊத்த முடியுமா?
முடியாது.
கிளாஸ் வாங்கணும்.
ஆமா,
கிளாஸ் கடைக்காரன் போய்க்கிறான்னா பக்கத்துல சைடிஸ் வாங்கணும்.
கண்டிப்பா. ஆமா,
சைடிஸ் கடைக்காரன் போய்க்கிறான்னா எத்தனை குடும்பம் பழக வைக்கிறோம் நம்ம.
பழிக்கிறான் ஒரே ஆளு. ஆ
நம்மள போய் குடிகாரங்கிற நியாயமா இது? நாம இல்லைன்னா நாட்டுக்கு மரியாதை செலுத்த முடியாது.
ஆமாம்பா.
என் தெய்வத்தை 12 மணி வரைக்கும் புடி வச்சுக்கலாம். என் தெய்வம், என் தெய்வம்.
ஒரு கிளாஸ் 25 ரூபாய்.
நாளை பார்த்தா இது எல்லாம் பொறிக்க கூட எல்லாம் சரக்கு அடிக்கிறானுங்களே, இதெல்லாம் பொறி போட்டு கூட சரக்கு அடிக்கிறானுங்களே. என் தெய்வம், நீ காலையில எந்த சாக்கல்ல கிடைப்பியோ, எந்த ஏரியில கிடைப்பியோ, எந்த குட்டையில கிடைப்பியோ, அனைத்து நம்மால் ஒன்னா பொறுக்கி 8 ரூபாய்க்கு போட்டு சரக்கு அடிப்பான். எப்பா இந்தா நீ கொஞ்சம் சாப்பிட்டு போ. ஐயோ யானை எதிர் பார்த்தானா என்னை வயிற்று கொண்டு வரும். என் தெய்வம் சும்மாலாம் சொல்லக்கூடாது.
எப்படிப்பா தெய்வம்?
என் தெய்வம் என் வலை மேல காப்பாத்தும். ஏன் தெரியுமா?
ஏன்
இதை சாப்பிட்டு போ, சும்மா வீடு கல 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 கலன்னு இருக்கும்.
ஏன்டா குடும்பம் அழிஞ்சு போகும்னு சொல்றாங்க, கலகலன்னு இருக்குன்னு சொல்றியே.
குடிகார ஊரு போய் பாரு, போனா போதும் குபேர சம்பத்து குடிகார ஊரு தான்.
ஆ,
அவனும் தூங்க மாட்டான், பக்கத்து வீட்டுக்காரையும் தூங்க விட மாட்டான். உண்மையா தான்பா. இவன் என் பொண்டாட்டி இந்த பக்கம் ஓடுவான்.
அடிக்கிற அடியில.
என் புள்ளைங்க இந்த பக்கம் ஒரு பக்கம் போகும்.
இந்த தெரு ஓடும்.
ஆமா, குடிச்சு முடிச்ச உடனே காலைல பாக்கணுமே, என்ன தெரியுமா?
ஆமா, உன் பொண்டாட்டி இந்த தெரு ஓடுவா, உன் பிள்ளை இந்த தெரு ஓடுவா, நீ இந்த தெரு.
நான் இந்த தேர்ல விடுவேன்.
12 மணிக்கு கல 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 கலன்னு இருக்கும் குடும்பம்.
சும்மா கல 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 இருக்கும்.
அடோ பையன், ஏன் குடிக்காத ஓடினா
குடிக்காத ஊர் போய் போகுது. 7 மணில சாப்பிட்டு கவுத்தாபல் போ, நீ 7 ஊர் பெரிய கிடக்கும்.
லைட் ஆஃப் பண்ணு.
கையில ஆஃப் பண்ணிட்டு. ஏன் நம்ம கஷ்டப்படுற சாப்பிட தப்பு கிடையாது. அது மட்டும் கிடையாது, இது உள்ள போனா தான் வீரன் ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா வர்றான்.
ம், இது உள்ள போனாதான்.
டேய் இங்க வாடா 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 போடா,
என்னடா
என்னடா வாடான்றான்.
இப்படி அடிக்க முடியும்.
ஏய்
போற வரலாம் சண்டை வாங்குவோம். என்னடா போடா.
ரொம்ப
அது மட்டும் கிடையாது, போய் வெஞ்சு உடனே பொண்டாட்டிய கேப்பான், அவன் என்ன அடிக்கும், என்ன அவன் அடிக்கும், அவன் என்ன அடிக்கும், என்ன அவன் அடிக்கும்.
அப்புறம் எப்படிதான் ஆவறது? அப்புறம்
நம்ம நிலமை அடி வாங்கிட்டே தான் கிடக்கு தாக்குது, திருப்பி அடிக்க முடியலையே.
அதான் இது போய்க்குது.
வேற சொல்லி விட்டு போறீங்க. இது அப்படியே போய் தெய்வம், இது என் தெய்வம்.
பொண்ணு கொடுக்குறவன் வந்து எதிர்க்கு நின்று பார்க்கணும் உங்க எதி அடியும்.
ஐயோ, என் தெய்வத்தை 12 மணி வரைக்கும் பிடிக்கிறீங்களா பாய்களோ? இவங்களுக்கு எப்படி மனசு வரும்? அது மட்டுமா, இன்னும் பல நன்மைகள் இருக்கிறது. அதை கூறிக்கொண்டே போனால் நேரமாகும்.
ஆனா எப்ப இந்த நன்மையே போதும்.
அப்படியா?
குடிக்காதீங்கடா, குடிக்காதீங்கடா,
யார் அப்படி நீ சொல்லக்கூடாது. நீ சொன்னா நாங்க திந்துமா? நீ சொல்ல சொல்லத்தான் காத்துல பைத்து வாங்கி போய் சாப்பிடுவோம்.
குடிங்கடா.
அதான் எங்களுக்கு. ஆமா, யார் வரான்னு பாரு மக்களை, அவனாதான் வெட்டுண்டா. டேய் வாடா.
சித்திரகுப்தா!
பிரபு, ஏய்
ஆமாம், சென்றோம். நீ உரைத்தபடி அந்த குடிகார காண்டிபனை பிடித்துக் கொண்டு வந்து விட்டோம்.
ஏய், உண்மைதான்.
அவனை கொண்டு வா. அவனுக்கு என்ன தண்டனை கொடுப்பது என்று பார்க்கலாம்.
ஆகட்டும்.
ஏன்னா வாயில நிக்கிற ஓரமா மயிறுற.
ஒன்னா குடிக்க கத்துக்கணும், ஒரு உண்மைய சொன்னா ஒத்துக்கணும். ஒன்னா குடிக்க கத்துக்கணும், ஒரு உண்மைய சொன்னா ஒத்துக்கணும். சாராய கடைய பாருங்க, சகன கடைய தேடுங்கோ.
என் தெய்வமே, நானே உனக்கு அடக்கம்.
பிரபு, பார்த்தனையா? அங்கேதான் அமக்கலம் செய்து கொண்டிருந்தான். இங்கு வந்து சும்மா இருக்கிறானா பார்த்தாயா? அவன்
பார்த்தாயா இவனுக்கு எவ்வளவு ஆணவம்?
ஆணவக்காரனே.
டாய் காண்டிபா,
யாராவா?
யார் ராவணா?
ஏய் டேய் கூப்பிட்டியாண்ணா?
ஓய்
உக்காந்து ஷேவுல ஆவுல விட்டு போடுவோம் போடா. கண்டா மல்ல.
சித்திரகுப்தா!
பிரபு,
என்னடா வாயில் வைக்கும் பார்த்தா கூப்பிட்டாச்சு. யாராவா? ஏய் யாரா பசங்க?
ஓய் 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 ஓய்,
பிரபு,
நீ டேய்,
யாரா பசங்களா?
யாரா பிள்ளைகளே என்று கேட்கிறானே.
நாங்க நீ எங்க இருக்குன்னு தெரியுதா இல்லையா? நாங்க யாரும் தெரியுதா இல்லையா? முதல்ல உனக்கு நீ இருக்கும் இடம் தெரியுதா இல்லையா?
அதான் யாரா பசங்களா? எங்க வித்த கடை வந்துக்கிறீங்களா அண்ணா?
நாங்க வித்தகாரங்கம்பா.
பிரபு, நம்மை வித்தக்காரன் என்று அல்லவா உரைக்கிறான் இவன் ஆணவக்காரன்.
டேய்
ஓ டைம் தப் டைம் தப் டைம் தப் டைம் தப் டைம்.
கட்டுகிற துணி அவர் தான் பார்.
ஏய், துணி போடுவோம், துணி அவுத்து போட்டு போடுவோம்.
டேய்
ஐயோ பிரபு, இவனுக்கு சரியான தண்டனை கொடுக்க வேண்டாம், அவனை விசாரிங்கள்.
டேய் டேய் டேய், ஆ கொடுக்க வேண்டும், கொடுக்க வேண்டும்.
டேய்,
டேய் வர்றவா?
என்னடா?
டேய், நாங்க யார் என்ன ஆள் தெரியாத என்னடா வர?
யார் என்று தெரிகிறதா?
ஏய், என்ன என்ன எவனாதான் எனக்கு என்னடா?
யம தர்மண்டா, யமண்டா.
பிரபு, நம்மையே எதிர்த்து பேசுகிறான் பிரபு.
ஏப்பா, நான் இப்படி வச்சுக்கிறீங்க கஞ்ச பிசினாரிங்க போகுது, என்னோட மானு கட்டு போய் வந்துக்கிறானுங்க.
எங்க வந்து? டேய் டேய் டேய்,
ஒரு வாரம் சரக்குக்கு பங்கு ஏற்று வந்துக்கிறீங்களா?
சனி முச்சுவன், சனி
இந்த என்ன பால் வர மாட்டேங்குதா?
எங்க? டேய், பாட்டில் எங்க அவன் எங்க கையை வைக்கிறான்?
அவன் தலைக்கு மேல் ஏறிவிட்டிருக்கிறது போதை.
ஐயோ பால். ஐயோ
ஆகையால் எங்கிருக்கிறது என்று அவன் தடமாடுகிறான் பிரபு.
அப்படியா?
ஐயா, நீ யாரா?
ஆமா. யமண்டா.
யமன் சார், யமன் சார்.
ஆ சார்,
இது கையில அகப்பட மாட்டேங்கிறது. நீங்கள் எடுத்து தருகிறீர்களா?
எடுத்து வாயில பாலாடை போட்டு ஊத்துற சாப்பிடுவீரு.
தாங்கள் விருப்பம்.
ஊத்த போற மாதிரி பேத.
எங்க ஊத்துங்கள்.
டேய் சித்திரகுப்தா, இவன் என்ன குற்றம் செய்தான்?
சுவாமி
ஏ இதெல்லாம் நான் ஊத்துறேன் தாங்க.
இவன் என்ன குற்றம் செய்தான்? இயம்புவாயந்தனுக்கே. இவன் என்ன குற்றம் செய்தான்? இயம்புவாயந்தனுக்கு.
டேய்,
பிரபு, அங்கே பூலோகத்தில் ஒவ்வொருவரும் கெடுத்தது போதாது என்று
ம்
போ போ போ.
இங்கே நம்ம பைவத சுதாபட்ட பட்டணத்திலே
ஏ போடா.
தூதர்களையும் பிடிக்க வைக்க.
தூதர்
டேய்,
நீ கொஞ்சம் குசு விடு, நீ குசு விடு.
கரும்பு முச்சனுங்க எப்படிடா குடிக்கிறீங்க?
சரி, நீ குசு விடு.
சிவா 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 சிவா.
நீ குசு விடு.
அபச்சாரம் அபச்சாரம் அபச்சாரம். டேய் டேய் டேய்,
பிரபு,
போங்கடா.
இவனுக்கு என்ன தண்டனை தெரியுமா?
நீ வாய் பையன்?
அவன் இன்னும் அவன் நிலைக்கு வரவில்லையே. டேய் காண்டிபா,
உன்னால உக்கார விட மாட்டானுங்கடா. நீ குசுறியா? குசு வரலையா? டேய், நீ கொஞ்சம் குசுறா.
டேய் டேய் டேய், இப்போ எப்பொழுது பூலோகத்திலே குடித்து விட்டு தாலி கட்டிய மனைவியும் பெற்றெடுத்த பிள்ளைகளும் அடித்து உதைத்து சித்திரவதை செய்தாயோ?
ஓ யா விருப்பம், யா விருப்பம்.
ஆ
யா பொண்டாட்டி ஊ பொண்டாட்டி அச்சா என் பொண்டாட்டி.
என்ன மரத்தனாச்சா என்ன கலக்குதா?
பிரபு, ஆணவக்காரன் எப்படி பேசுகிறான் பார்த்தாயா? இவன் பூலோகத்திலே தாய் அடிப்பதும் தந்தை அடிப்பதும் தங்கை அடிப்பது பிள்ளைகளை அடிப்பது பண்டாட்டி அடிப்பது ஏ கொத்தடித்துக் கொண்டிருக்கிறான்.
ஆமா. ஆதலால் இவனுக்கு என்ன தண்டனை தெரியுமா?
என்ன தண்டனை?
எப்படி அங்கு அடித்தானோ, மனைவி மக்களை பெற்றெடுத்த தாயை பெற்றெடுத்த தந்தையை அடித்தானோ, அப்படி கொண்டு போய் இவனை சிறுக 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 அடித்து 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 சித்திரவதை செய்ய வேண்டும்.
ஏன்னா ஒண்ணு யாரா புதிய அம்மனா பழைய அம்மனா?
ஏமண்டா
யார வந்தது பாரு, அம்மனா அம்மனா நீ புதிய அம்மனா பழைய அம்மனா தெரிஞ்சாதான் நம்ம சொல்ல முடியும்.
பிரபு,
புதிய அம்மா என்ன பழைய அம்மா என்னடா?
பிரபு அவனே கேளுங்கள்.
நான் வைவசுதாபுரி பட்டணத்திற்கு அதிபதிடா.
நீ அவனா இருந்தா புதிய அம்மனா பழைய அம்மனா?
ஏய், இவனை விட்டு பேச வச்சு வேடிக்கை பாக்குறது நம்ம தப்பு தானே?
ஏன் தெரியும் பழைய அம்மனா எப்படி தெரியுமா?
எப்படியா?
வருஷத்துக்கு அப்புறம் மாசத்துக்கு மாசம் 1 2 தான் வந்துக்கிட்டு போவோம்.
அவர் பழையாம
சரி.
புதிய அம்மன் வச்சுக்க சுனாமி மாதிரி வந்து ஒரே அடி அடிச்சு போடும்.
அடடே
அப்படிலாம் கொரோனா குட்டி போட்டு போகுது. கொரோனா மாதிரி மொத்தம் மொத்தம் வாய் பாட்டு போடும்.
டேய், அந்த யமனும் நான் தான், இந்த யமனும் நான் தான்.
அது போல நீ எங்க ஏமா? அப்ப ஆதார் கார்டு? ஆதார் கார்டு இருக்குதா?
ஆதார் டேய்,
நமக்கே ஆதார் கார்டு இருக்கிறதா என்று கேட்கிறானே. ஆதார் கார்டு என்றால் என்னடா?
ஆதார் கார்டு தெரியாதா?
இல்லையே
ஆடா பாவீங்களா, ரேஷன் கார்டு இருக்குதா?
பிரபு.
என்னடா சொல்றவன்? நம்ம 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 இடத்துல ஏதுடா அதெல்லாம்?
அடே, நாம் நீ எங்க இருக்கிறாய் என்று உனக்கு சிந்தைக்கு தெரியவில்லையா?
எங்க இருக்கிறா?
வைபத சுதாபரி பண்டத்திற்கு உன்னை கொண்டு வந்து விட்டோம், கொண்டு வந்து விட்டோம்.
எவ்வளவு வந்து கூண்டாண்டீங்க? பரவாயில்ல, இது காலில் கிடையாதா?
என்னது?
காரா
லைசன்ஸ் இருக்குதா? அதுவும் இல்லையா? ஏரி வேலை அட்டாசி வச்சுக்கிறீங்களா?
பிரபு,
ஏரி வேலை அட்டை வச்சுக்கிறீங்களா இல்லையா?
ஏதேதோ
யாருக்கிட்ட நான் கேக்குறேன்?
இவனு வெத்து பசங்க பழுகுது, வெத்து பசங்க வந்துக்கிறானுங்க.
பிரபு, ஏதேதோ பிணாத்தி நம்மை வெத்த பசங்கள் என்று உரைக்கிறானே.
குடிறானா குடிக்க மாட்டேங்கிறீங்க.
டேய்
ஏரி வேலை அட்டை கடுவோம் இல்லைன்னா எதுக்கு
டேய் டேய், அது போகட்டும். இவனை பேச விடக்கூடாது. வா, இவன் என்ன?
வாயாச்சு புரியுங்களா?
டேய், வாயாச்சு விடுறமா.
டேய், எவ்வளவு பேச வேண்டுமோ பேசிவிடு. ஏனால் உனக்கு தக்க தண்டனை நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. உனக்கு தண்டனை கொடுக்க வேண்டும்.
எனக்கு நேரம் மாவன உங்களை ரெண்டு பேர் தூக்கி போட்டு ஒரே மாரி மேய்ச்சி
ஆமா,
ஐயோ ஐயோ ஐயோ.
போடுவேன். இல்ல மூக்குல வெள்ளை விட்டு தூக்கி போட்டுருவேன்.
இன்றைய தினம்
ஐயா பீர் பீர் சாப்பிடுங்கிற.
அடே ஐப்பசி 15, கார்த்தி 15, மார்கழி 15, தை 15ஆம் தேதி உன்னை மெரிப்பதற்கு என்று ஆள் வந்து விடுகிறது.
ஆமா, யாரு இல்லைன்னா
கார்த்தி 27 தை 15ஆம் தேதி நாடகத்துக்கு வருகிறாயா இல்லையா, இப்படி திமிராடுகிறாய் என்று பார்த்து விடுவோம்.
நான் சத்தியாலண்ணா ஏன்னா எப்படி மான தேடுகிறா? பின்னாடி வந்த பிறகு ஒன்று வச்சா சாப்பிடலாம்.
ஆகையால் உனக்கு தண்டனை காலம் நெருங்கிவிட்டது.
என்ன எனக்கு தாண்டனியா?
பிரபு, ஒரே துர்நாற்றம் வீசுகிறது.
ஆதலால்
ஏய்
தண்டனை கொடு உனக்கு.
ஈட்டி, கத்தி, கோடாரி, வில், வேல், வாள் என்று சொல்லக்கூடிய
ஏய் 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 ஏய்
அவ்வளவு பாடி தாங்காது.
அந்த கொடிய ஆயுதங்களை கொண்டு இவனை சித்திரவதை செய்து இப்பொழுது எப்படி கரத்திலே இந்த சாராயத்தை வைத்துக் கொண்டு குடித்து கொஞ்சம் கொஞ்சமா பூலோகத்துல குடிச்சு குடிச்சு இங்க வந்தானோ
ஐயோ
ஏய்
செத்து குடல் வந்து அப்படி விஷத்தை கொண்டு வந்து ஆலகால கொடிய விஷத்தை குடிக்க சொல்லி இவனுங்க அடிங்க.
ஏய்
இவன் குடிப்பான்.
ஏன் நீங்க
யாய் இவன் குடிப்பான், குடிச்சிட்டு மாண்டு மடியட்டும்.
பிரபு பிரபு, இவனுடைய கணக்குப்படி தாய் அடித்ததால், தந்தை அடித்ததற்கு காரணத்துக்காகவும், மனைவி அடித்த காரணத்துக்காகவும், பிள்ளைகள் அடித்த காரணத்துக்காக இவனை எண்ணெய் கொப்பரையில் இட்டு கொள்ள வேண்டும்.
என்ன கொப்பர் இல்லையா?
ஓ சப்போர்ட். I am சரி.
சரி தள்ளுறா உள்ள. ஏய் போடா.
என்ன கொப்பரா?
சரி போகட்டும். அடுத்து யார் வருகிறார் என்று பார்.
அடுத்தபடியாக.